எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் இருபத்தி நான்கு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. என்னடா சொல்ற, அவ என்ன பண்ணா என்று அதிர்ச்சியுடன் மித்ரன் கேட்க, எனக்கும் மிருவுக்கும் கல்யாணமான பிறகு நம்ம வீட்டுக்கு வந்தாடா, வந்து பெரிய பிரச்சனையை பண்ணிட்டா என்று சூர்யா கூற, அவன் கூறியதை கேட்டு மேலும் அதிர்ந்து போனான் மித்ரன். தேவையில்லாம அங்க வீட்டுக்கு வந்து எப்படியெல்லாம் மிருக்கிட்ட பேசுனா தெரியுமா அந்த சைலஜா? நான் எப்படி மிருத்ராவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்கறா, அதை கேட்கறதுக்கு அவளுக்கு என்னடா உரிமை இருக்கு என்று சூர்யா கோபமாக கூற, இப்படியெல்லாம் பேசினாளா என்று பற்களை கடித்த வண்ணம் ஆக்ரோஷமாக மித்ரன் கேட்க, ஆமா, அதுக்கு மேல என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா? சீக்கிரமே ஆதிராவை என்கிட்ட இருந்து பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாடா. அந்த வார்த்தையை சொல்றதுக்கு அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கோபமாக சூர்யா பேச, அதை கேட்டு மித்ரனுக்கு கோபம் பெருகியது. அவளுக்கு என்னதான்டா பிரச்சனை? ஏற்கனவே உன் வாழ்க்கையில ஒரு பூகம்பத்தை கிளப்பிட்டு போயிட்டா, அதுல இருந்து நீ வெளியே வர்றதுக்கு நீ படாத பாடுபட்ட, இப்பதான் எல்லாம் சரியாகி கொஞ்சம் நல்லா இருக்கு, அது பொறுக்கலையா அவளுக்கு என்று அவனும் கோபமாக பேச, அவ ஏதோ ஒரு பெரிய பிளானோட தாண்டா இதெல்லாம் பண்றா, எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவா பாரு. ஆதிராவை ஏதோ ஒரு காரணத்துக்காக என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பாக்குறா, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று கோபமாக சூர்யா கூற, அது மட்டும் நடக்கவே கூடாது மச்சான், எக்காரணத்துக்குண்டும் ஆதி பாப்பா அவ கைக்கு போகவே கூடாது. அந்த கேடு கெட்டவ கைக்கு மட்டும் நம்ம பாப்பா போயிட்டானா அதுக்கப்புறம் நம்ம பாப்பாவோட நிலைமைய நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அவ என்ன பண்றதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நீ முந்திக்கோ என்று மித்திரன் கூற, நானும் அந்த முடிவுல தாண்டா இருக்கேன், அவ என்னதான் பண்றான்னு நானும் பாக்குறேன் என்றான் பற்களை கடித்த வண்ணம் சூர்யா. பின்பு தன் நண்பனுக்கு சிறிது ஆறுதல் கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான் மித்ரன். சூர்யாவோ குழந்தையை தூக்கி கொண்டு அறைக்குள் வந்தவன் தன் மனைவியை தேட, அவளோ அறை பால்கனியில் நின்று கருவானில் ஜொலித்துக் கொண்டிருந்த நிலவைத்தான் கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு வெறித்த பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் செயலில் புருவம் சுருக்கி அவளை பார்த்தவன் குழந்தையை கட்டிலில் படுக்க வைத்து அதை உறங்க வைக்க முயற்சி செய்தான். குழந்தையும் இன்று முழுவதும் அலைந்த அலைச்சலில் படுத்தவுடனே உறங்கிவிட்டது. பின்பு அது கீழே விழுந்துவிடாத அளவிற்கு சுற்றி தலையணையால் அணை கட்டிவிட்டு பால்கனிக்கு வந்தவன் மிருத்ராவின் அருகே சிறிது இடைவெளி விட்டு கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு சுவற்றில் சாய்ந்த வண்ணம், சந்தோஷ பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கியா மிரு என்றான் சூர்யா. அவன் குரலில் அதிர்ந்து போனவள் அவன் கூறியதை கேட்டு மேலும் அதிர்ச்சியுடன் திரும்பி அவனை பார்த்தாள். சொல்லு மிரு, சந்தோஷ பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்று மீண்டும் அழுத்தமான குரலில் அவன் கேட்க, அவன் கேள்விக்கு பதில் கூறாமல் அமைதியாக தலை குனிந்தாள் மங்கை. அதில் ஒரு பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டு அவளை பார்த்தவன், இங்க பாரு மிரு, நீ கொஞ்சம் கொஞ்சமா பழச எல்லாத்தையும் மறக்கணுங்கிறதுக்காக தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ இங்க வந்தும் அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நீ முழுசா சந்தோஷம் மறந்துடுன்னு நான் சொல்லலை, ஆனா அவனை மட்டுமே நினைக்கிறத நிறுத்துன்னு சொல்றேன். சந்தோஷ் நீ சொன்ன மாதிரி நம்ம கூட தான் இருக்கான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவனை மட்டுமே யோசிச்சு எங்க எல்லாரையும் நீ கஷ்டப்படுத்துற, அது ஏன் உனக்கு புரியல என்று அவன் கூற அதை கேட்டு வேதனையுடன் அவனை பார்த்தவள், நான் பண்றது தப்புன்னு எனக்கே புரியுது, ஆனா என்ன பண்றது, என்னால் அவனை மறக்க முடியலையே என்றாள் கரகரத்த குரலில் மிருத்ரா. அதில் அவளை நெருங்கி அவள் தோள் மீது கரம் போட்டு மெல்ல தன் மீது அவளை சாய்த்து கொண்டவன், உன்னோட நிலைமை எனக்கு புரியுதுடா, உன்னை இந்த விஷயத்துல நான் தப்பு சொல்லவே மாட்டேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வர பாரு. இறந்த காலத்தை நினைச்சு நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கெடுத்துக்காத. என்னால அதை மட்டும்தான் சொல்ல முடியும். இப்ப இதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம், போய் தூங்கலாம். காலையில இருந்து அங்க இங்கன்னு அலைஞ்சது பயங்கர டயர்டா இருக்கும். இதை பத்தி யோசிச்சு இன்னும் உன்னை நீயே வருத்திக்காத என்று அவளை அழைத்து கொண்டு அறைக்குள் நுழைந்தவன் பால்கனி கதவை மூடி தாழிட்டு விட்டு அவளை கட்டிலில் படுக்க வைத்தான். என் பக்கத்திலேயே கொஞ்ச நேரம் இருக்கிறீங்களா என்று காரணமே தெரியாமல் அவனின் அருகாமையை தேடினாள் மங்கை. அதில் அவன் சிறு புன்னகையுடன் அவள் அருகே அமர்ந்து அவள் தலையை கோத சிறிது நேரத்தில் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டாள் அவள். இப்பொழுது உறங்கிக் கொண்டிருந்த ஆதிராவையும் மிருத்ராவையும் மாறி மாறி பார்த்தான் சூர்யா. இருவருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை என்று தோன்றியது அவனுக்கு. அதில் ஒரு சிறு புன்னகையை சிந்தியவன் தூய அன்புடன் அவள் நெற்றியில் சிறு முத்தமிட்டு விட்டு குழந்தையின் மறுபுறம் சென்று படுத்துக்கொண்டான். மறுநாள் அவர்களுக்கு அங்கே இங்கே என்று சுற்றி பார்த்ததில் நேரம் மகிழ்ச்சியாகத்தான் சென்றது. மிருத்ரா சூர்யா கூறியதை நன்றாக மனதிற்குள் பதிய வைத்துக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷ் பற்றிய நினைவிலிருந்து வெளிவர துவங்கியிருந்தாள். அவளின் மாற்றம் சூர்யாவிற்கு நன்றாக தெரிந்தது. இவள் இப்படியே இருக்க வேண்டும் என்றுதான் அவனும் மனதார இறைவனிடம் வேண்டிக் கொண்டான். மூன்று நாட்கள் அவர்களுக்கு எப்படியில் ஊட்டியில் கழிந்தது என்றே தெரியவில்லை. அவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்து நாட்களை கடத்தி இருந்தார்கள் இளஞ்சோடிகள். மூன்றாம் நாள் முடிந்து ஊட்டியிலிருந்து கிளம்புவதற்கான நேரமும் வந்தது. அங்கிருந்து கிளம்பி செல்வதற்கே அவர்களுக்கு விருப்பமில்லை. ஆனால் சென்றுதானே ஆக வேண்டும், வேறு வழி இல்லையே. அதனால் அமைதியாக அங்கிருந்து தங்கள் பயணத்தை தங்கள் ஊரை நோக்கி துவங்கியிருந்தனர். சென்னையை வந்தடைந்தவுடன் நேராக கதிரவன் வீட்டிற்கு சென்று அங்கிருந்து மரகதத்தையும் அழைத்துக் கொண்டனர். கதிரவனோ இன்று இங்கு தங்கிவிட்டு செல்லலாம் அல்லவா என்று கூறியதற்கு வேண்டாம் என்று மறுத்த சூர்யா அவரிடம் சிறிது நேரம் மனம் விட்டு பேசிவிட்டு தாயை அழைத்து கொண்டு வீட்டை நோக்கி கிளம்பினான். வரும் வழியிலேயே யாழினி மற்றும் மித்திரன் இருவரையும் அவர்கள் வீட்டில் இறக்கிவிட்டான். மித்திரன் தான் தாங்கள் வீட்டிலேயே இறங்கிக் கொள்வதாக கூற வேறு வழியின்றி சரி என்று ஒப்புக்கொண்டான் சூர்யா. வீட்டிற்கு வந்தவுடன் மரகதம் குழந்தையை தூக்கி கொண்டவர், பயங்கர டயர்டா இருப்பீங்க, அதனால குழந்தை இன்னைக்கு என் கூடவே இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுங்க என்றவர் இரவு உணவை முடித்துக்கொண்டு ஆதிராவை தன் அறைக்கு தூக்கி கொண்டு சென்று விட்டார். அத்தைக்கு நம்ம மேல எவ்வளவு புரிதல் இருக்கு பாத்தீங்களா? நம்ம டயர்டா இருப்போம்னு ஆதிரா நைட்ல நம்மள தொந்தரவு பண்ணுவானோ, நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம அவ இருக்கணும்னு அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்று மிருத்ரா கூற அதை சிரிப்புடன் ஆம் என்று ஆமோதித்தான் சூர்யா. தங்கள் அறைக்கு வந்தவுடன் படுக்கையை தயார் செய்து கொண்டிருந்தாள் மிருத்ரா. ஊட்டியில் இருக்கும் பொழுது அவளுடன் கட்டிலில் தான் படுத்திருந்தாள். ஆனால் இங்கு வந்தவுடன் பழையபடி அவள் தரையில் படுக்க செல்ல, போதும் இரு, ரொம்ப ஒரே அடியா என்னை விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்காத. அங்க ஊட்டியில இருக்கும்போது ஒன்னா தானே நம்ம இருந்தோம், இங்கே மட்டும் வந்து ஏன் இப்படி பண்ற என்று சூர்யா சற்று கோபமான குரலில் அவளிடம் வினவ, அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து அவனை பார்த்தவள், நான் பழக்க தோஷத்துல கீழே படுக்க போயிட்டேன், இப்ப என்ன மேலே கட்டில படுக்கணும் அவ்வளவுதானே, இனிமே நான் மேலேயே படுத்துக்கிறேன் போதுமா, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க என்று விழிகளை சுருக்கி பாவம் போல் கூறியவள் கட்டிலில் அமைதியாக சுருண்டு படுத்துக் கொண்டாள். இவளிடம் சில நேரங்களில் இப்படி கோபமாக பேசினால்தான் வேலை நடக்கும் என்று நினைத்து கொண்டவன் அவளை பார்த்து தலையை இருபுறமும் ஆட்டி சிரித்த வண்ணம் கட்டிலில் சாய்ந்து விட்டான். மறுநாள் காலை ஒரு பூகம்பத்தை கிளப்பப் போகிறது என்று தெரியாமல் அழகாய் விடிந்தது அனைவருக்கும். காலை வேளையிலேயே சூர்யா எப்பொழுதும் போல் அலுவலகம் செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்க வீட்டிற்குள் ஓடி வந்தார் வீட்டு காவலாளி. அவரை கண்டவுடன், எதுக்கு இப்படி ஓடி வரீங்க, என்ன விஷயம் என்று சூர்யா புரியாமல் அவரிடம் கேட்க, உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்து இருக்கு சார் என்றார் அவர் பதட்டமாக. அவர் கூறியதை கேட்டு புரியாமல் அதை வாங்கி பார்த்தவன் அதை பிரித்து படிக்க ஆரம்பித்தான். அதில் இருந்ததைக் கண்டு கோபத்தில் கண்கள் இரண்டும் சிவந்தது அவனுக்கு. மிருத்ராவோ அவனின் கோப முகத்தை கண்டு பயந்து போனவள், என்ன ஆச்சுங்க, அதில் என்ன போட்டு இருக்கு என்றாள் பதட்டமாக. அதில் பற்களை கடித்த வண்ணம் கையை இறுக்கியவன், அந்த நாடகக்காரி சைலஜா குழந்தையோட கஸ்டடி கேட்டு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கா என்றான் கோபமாக. அவன் கூறியதை கேட்டு மயக்கமே வருவது போல் ஆகியது மிருத்ராவிற்கு. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.